உசிலம்பட்டி அருகே குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் ஏறி சிறுவர்கள் சிறுநீர் கழித்தும் குளித்தும் விளையாடிய வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே அல்லிக்குண்டம் என்ற கிராமத்தில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் மத்திய அரசின் ஜே ஜே எம் திட்டத்தின் கீழ் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி அமைக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாற்பது லட்சம் நிதி ஒதுக்கி கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தன. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் நீர்த்தேக்க தொட்டியில் நீரை ஏற்றி தேக்கும் போது அதிகப்படியான கசிவுகள் ஏற்பட்டதால் அவ்வப்போது சோதனைக்காக மட்டுமே நீர் தேக்கப்பட்டு வருவதாகவும் பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மேல் பகுதிக்கு ஏறிய நான்கு சிறுவர்கள் சிறுநீர் கழிப்பது, குடிநீர் தொட்டிக்குள் இறங்கி குளிப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. வேங்கை வயல் பிரச்சனையில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கழித்த சம்பவம் நாடெங்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய சூழலில் இதேபோன்று உசிலம்பட்டியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் ஏறி சிறுவர்கள் சிறுநீர் கழித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.